அதாவது பிரதம அமைச்சரை பொறுத்தவரையிலும் இருபத்தி மூணு மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கார். ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, அல்லது எங்கே போனாலும் சரி, யாதும் ஊரே யாவரும் கேளியர் கலியன் பூங்குன்றனாருடைய இதை பேசுகிறாரு. இன்றைக்கி எல்லா எல்லா நாட்டிலையும் போயாச்சுன்னா தமிழ் ப பழமையான மொழின்னு பேசுகிறாங்க. நீங்கள் பட்ஜெட்டில் வந்து நீங்கள் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒன்று, tamilnadu பட்ஜெட் போடும்போது திருப்பரங்குன்றத்துக்கு அப்படின்னு ஏதாவது நிதி ஒதுக்குறாங்களா? அல்லது மதுரைக்குன்னு ஏதாவது நிதி ஒதுக்குறாங்களா? கிடையாது. ஒட்டுமொத்தமாக ஒரு நிதியை ஒதுக்குவாங்க, அது மாதிரி பிரித்து பேசுவாங்க. இன்றைக்கி ரயில்வே யார் கையில் இருக்குது? மத்திய அரசு கையில் இருக்குது. ஏழாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. செமி கண்டக்டருக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. ஆயுர்வேத டிபார்ட்மெண்ட்டுக்கு மருந்துக்கு நவீன இது பண்ணுறதற்காக பத்தாயிரம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. மாவட்டந்தோறும் மகளிருக்கு விடுதிகள் அமைக்கிறதுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. இதில் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே தரலன்னா, இன்றைக்கி திருச்சியில் விமான நிலையம் அறுநூத்தம்பது கோடி ரூபா, இன்றைக்கி தூத்துக்குடியில் விமான நிலையம் முந்நூற்றம்பது கோடி ரூபா. இந்த போடுற நாலு வழி சாலை யார் போடுறது? அது தமிழ்நாட்டுக்கு தானே போடுறோம். அது கூட முதலமைச்சருக்கு தெரியலைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? எத்தனை பாலங்கள், ரோடுகள், சாலைகள். நான் கேட்குறேன், நீங்கள் எல்லாரும் கேட்கணும். அண்ணன் இபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தார். அண்ணன் இபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரி. நீங்கள் ஒரு மருத்துவக் கல்லூரி மத்திய அரசு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? கேட்டால் டப்பா இன்ஜின், அந்த இன்ஜின்ங்கிறீங்க. உங்கள் ஆட்சி என்ன இன்ஜின் இது? கஞ்சா இன்ஜினா இது? இது கஞ்சாவிலே ஓடுற இன்ஜின் தான் இந்த tamilnadu அரசு. ஒம்பது ரயிலு இப்போ வந்தே பாரத் ரயில் ஒம்பது ரயில் கொண்டு வந்திருக்காங்க, புல்லட் ட்ரெயின். இப்போ அடுத்தால புல்லட் ட்ரெயின் கொண்டு சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது தமிழ்நாட்டுக்கு தானே வருது. ஒரு நாடு முன்னேறணும்னா கட்டமைப்பு வசதியை மேம்பாடு பண்ணணும். சாலை போக்குவரத்து, விமான போக்குவரத்து, பஸ் போக்குவரத்து, கடல் வழி, நீர்வழி போக்குவரத்து, இது இருந்தால்தான் நாடு முன்னேற முடியும். இன்னைக்கு உலகத்தில் நாலாவது மிகப்பெரிய பொருளாதாரத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா யார் காரணம்? மோடி அவர்கள் காரணம். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதில் என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரியும்.